ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவானது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி பணவரவை அதிகரிக்க செய்யும் வாராகி அன்னையினுடைய மந்திர வழிபாடு வரக்கூடிய தை அமாவாசை தினத்தில் எப்படி செய்வது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருளை நிலைவாசலில் கட்டி வைக்கிறதுனால தீய சக்திகள் நம் வீட்டை அணுகாமல் இருப்பதற்கு இந்த ஒரு வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும். பொதுவாக நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணமானது நம்ம கையில் சேமிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எல்லாருக்குமே அது நடக்கிறது கிடையாது. ஒரு சிலரால் மட்டும்தான் அந்த சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்ய முடியும். பல பேர் வீண் விரயமாகும். அது மருத்துவ செலவாக இருக்கலாம், அல்ல வீட்டில் வந்து ஏதாவது ஒரு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த பணம் வந்து மாதம் பிறந்த உடனே பத்து தேதி கூட கையில் இல்லாத அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய வீட்டில் பணப்பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் வீட்டில் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நிம்மதியாக படுத்து உறங்க முடியாது. அப்படி உறங்கினாலும் ஏதோ ஒரு உணர்வு நம்மளை தூங்க விடாமல் பண்ணும். நம்ம வீட்டில் கெட்ட அதிர்வலைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இது கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் திடீர்னு ஒரு சர்க்கல் ஏற்படும், தடங்களும் ஏற்படும். நாம் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருப்போம். இதற்கு கண் திருஷ்டி அப்படிங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தீய சக்திகளுடைய செயலாக கூட இருக்கலாம். இது போல சூழ்நிலையில் நம்ம தெய்வத்தை சரணடைகிறது தவிர வேறு எதுவுமே வழி கிடையாது. நம்ம மனசு என்ன சொன்னாலும் எந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படிங்கிற குழப்பமாகவே இருக்கும். அதுபோல் வழி தெரியாமல் கலங்கி நிற்கக்கூடிய சமயத்தில் வழிகாட்டும் தெய்வமாகவே சொல்லக்கூடியவள் வாராகி அன்னை. இந்த வாராகி அன்னையை அமாவாசை திதியில நாம் எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய தை அமாவாசை திதியானது ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னுமே விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் செய்ய முடியாட்டியும் வாராகி அன்னைக்கு உரிய பஞ்சமி திதியிலையும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். கண்டிப்பாக நூறு சதவிகித பலனானது நிச்சயமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை நம்ம வராகி அன்னையினுடைய பஞ்சமி திதி அன்னைக்கு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு பலன்கள் பல மடங்காக கிடைக்கும்னே சொல்லப்பட்டிருக்கு. வாராகி அன்னைக்கு உரிய தினங்களில் அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்களிலும் நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை மாதவிடாய் நாட்களில் நாம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் தான் இந்த வழிபாட்டை நாம் செய்யணும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து எலுமிச்சை பழங்கள் தேவைப்படும். அதுபோல் ஐந்து வெற்றிலை தேவைப்படும். இது எல்லாமே நல்ல தரமானதாக பார்த்து நாம் வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது கூட மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு வாராகி அம்மனுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாத சமயத்தில் வாராகி அம்மனாக நினைச்சு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம்.
முதலில் மஞ்சளை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. அதை பிள்ளையார் பிடிச்சு நீங்கள் வச்சிடணும். பிள்ளையாருக்கு வெற்றிலை பாக்கு பழம் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். அதே போல் வாராகி அண்ணனுடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் தீபம் ஏற்றி அன்னைக்கு உரிய மலர்களை நீங்கள் சாற்றி அவருக்கும் வெற்றிலை பாக்கு பழங்களை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வாராகி அம்மனுக்கு பிடித்தமான சர்க்கரை வள்ளி கிழங்கை இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தீபத்திற்கு முன்னாடி அஞ்சு வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே இந்த எலுமிச்சை பழங்களை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஓம் மோகி மோகினிய நமக, ஓம் அஷ்ட புஜங்காய நமக, ஓம் பஞ்சமியை நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் அன்னைக்கு குங்குமத்தினால அர்ச்சனை செய்யணும். நீங்கள் வச்சிருக்கிற அந்த குங்குமத்தை ஒவ்வொன்றாக ஒரு முறை எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி தொடர்ந்து இது போல் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நாம் எவ்வளவு முறை மந்திரங்களை உச்சாடனம் செய்கிறோமோ அதற்கேற்ற பலன்கள் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இந்த வழிபாடு நீங்கள் செய்யும் போதே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய அதிர்வலைகள் இது எல்லாமே தூள் தூளாக ஆவதோடு இல்லாமல் தடைகள் நீக்கி உங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருக்கக்கூடிய பண வரவையும் அதிகரித்து கொடுக்கும். இந்த மந்திரத்தை வாயால் உச்சரிப்பதை விட ஆத்மார்த்தமாக உச்சரிக்கும் பொழுது அதற்கான சக்திகள் பல மடங்காக பெருக ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு இந்த எலுமிச்சை பழத்திலிருந்து ஒரே ஒரு பழத்தை எடுத்து நிலைவாசல்ல நீங்கள் கட்டி விட்டுடுங்க. அதற்காக சிவப்பு நிற துணி இருந்ததுன்னா அதில் இதை எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்கள் வந்து கட்டி விட்டுடலாம். இப்போது ஒரு ஒருத்தர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலைவாசல் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை கட்டி நீங்கள் ரெண்டு வாசல்லையும் கட்டி விட்டுறலாம். அதற்கு பின்பு மீதி இருக்கக்கூடிய எலுமிச்சை பழங்களை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட சேர்ந்து பழச்சாறாக நீங்கள் அருந்தலாம். இதை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும், வேற யாருமே சாப்பிடக்கூடாது. சக்தி வாய்ந்த வாராகி அன்னையே, சக்தி வாய்ந்த அமாவாசை திதியில நாம் இந்த வழிபாடை செய்யும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி கெட்ட சக்திகள் அனைத்துமே நீங்கி நம் வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்பிக்கையோட வாராகி அன்னையே சரணாகதி அடைபவர்களுக்கு நிச்சயமாக நல்வாழ்க்கையே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.